ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த டே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஓட்டு போட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக எல்லாேருக்கும் டீ போட்டு கொடுத்து டீ குடிச்சிட்டு எல்லோரும் வீட்டில் இருந்தனால நான்வெஜ் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பேசிக்காக எப்போ எல்லோரும் ஜாயின் பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல், ஏதாவது ஃபங்க்ஷன் டே அப்படி தான் இருக்கும். கரெக்டாக அந்த ஓட்டு போடுறதும் ஃப்ரைடே வந்தனால நமக்கு த்ரீ டேஸ் நல்லா லாங் லீவ் கிடச்சிது. ஸோ அது கூட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மட்டனில் வந்து ஹைதராபாத் தம் பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். யூடியூப் பார்த்தாங்க ட்ரை பண்ணோம். பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்தது. நான் ஒன் இயர்க்கு முன்னாடி ஹைதராபாத் போயிருந்தப்போ நான் அந்த பிரியாணி ட்ரை பண்ணேன். ஸோ அதே டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன். பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக பக்காவாக வந்திருந்தது. இது வீடியோ எடுக்கணும்னு நான் ட்ரை பண்ணேன். பட்டு நிறையா ஒர்க் இருந்தனால இந்த மேக்னேட் பண்ணது மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணுன்னு பிளான் பண்ணியாச்சு. ஸோ என்ன பண்ணோன்னா வீட்லேயே எல்லாமே குக் பண்ணி எடுத்து பார்சல்லாம் எடுத்துகிட்டு தோட்டத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் எல்லோரும் ஒவ்வொரு வேலையை பிரித்து பிரித்து பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் எடுக்க இந்த ரெசிபிஸ் வீடியோவும் சரி மற்ற வீடியோவும் என்னால் கவர் பண்ண முடியல. பேசிக்காக நான் யூடியூப் வச்சுருக்கிறதே எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குமே தெரியாது. நான் இதை வீடியோ எடுத்ததுக்கு எதுக்கு இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்ருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் யாருக்கிட்டேயும் சொல்லவும் இல்லை. ஒரு வழியாக எல்லாரையும் சமாளிச்சுட்டு அந்த பார்சலே எடுத்துகிட்டு அப்படியே தோட்டத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப வெயிலாக இருக்குந்தாங்க நாங்கள் தோட்டத்துலேயே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். தோட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமாக வெயிலே தெரியல. ஏன்னா அப்போ தான் தண்ணி விட்ருக்காங்க. நம்மளாம் தோட்டத்துக்கு வருவோம்னு சொல்லிட்டு வாய்க்கால்லாம் தண்ணி விட்ருக்காங்க. அப்புறம் மரமும் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு இருந்தது. அந்த வெயிலே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா நிழல்ல இருந்தது. மாங்காய் பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. நம்ம கையிலேயே பறிக்கிற அளவுக்கு கீழால தாங்க இருந்தது. கையிலேயே பறிச்சுக்கலாம். இந்த நல்லா திரண்டின மாங்காவை எடுத்துகிட்டு இதில் மிளகாய்த்தூள் உப்புன்னு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அது சூப்பராக இருக்கும். அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான். அப்புறம் காலேஜுக்காக ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஹாஸ்டல் அந்த மாதிரி போயாச்சு. மேரேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே சிட்டி லைஃப்க்கு வந்தாச்சு. எப்போயாவது தான் தோட்டத்துக்கு போவோம். என் ஹஸ்பண்ட் தான் அடிக்கடி சொல்லுவாங்க, கிராமத்து லைஃப்பை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து கிராமத்துக்கு வந்ததே கிடையாது அதிகமாக. நான் சொல்லுவேன் அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காக இன்றைக்கி தான் எனக்கே ஃபீல் ஆகுது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்ததுக்கு வந்தனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து ஒன்று பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். டூ டேஸ் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். டூ டேஸ் வந்து நேச்சுரலாக நம்ம தோட்டத்தில் என்ன இருக்கோ அது மட்டும்தான் சமைச்சு சாப்பிட்ணும், மற்றபடி கடையில் எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபஸ்ட்டு மாங்காய் இருந்தது, அப்புறம் லெமன் ஜூஸ் போட லெமன் இருந்தது. தண்ணி பார்த்திங்கன்னா கூட நம்ம கிணத்து அடியில் இருக்க தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. ஸோ அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கா ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குங்கிறத கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கொண்டு வந்த பிரியாணியை சாப்பிட்றதுக்கு வாழை இலையும் பக்கத்துலேயே இருந்தது, பிரச்சனையே இல்லாமல் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா ஃபுல்லாக இருந்தது. சப்போட்டாவும் பார்த்திங்கன்னா நிறைய காய் இருந்தது. பட் பழுத்தது எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி தேடி பறிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா டூ டேஸ் வந்து காயை பிடுங்கிட்டு போனாலும் பழுக்க வைக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ நேச்சுரலாக இருக்க ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்ணும் வேறு டிசைட் பண்ணிட்டோமா, அதனால் பழுத்தது எல்லாத்தையும் தேடி பிடிச்சிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொய்யா மரம் இருந்தது. கொய்யா வந்து காயாக சாப்பிட்டாலுமே டேஸ்ட் இருக்கும். அங்கங்கே ஒரு ஒவ்வொரு காய் தாங்க இருந்தது இந்த மரத்தில். சீசன் இல்லையா என்னன்னு தெரியல, ஆனால் கொய்யா காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் அது காயவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் கொய்யா காயை எடுத்துக்கிட்டோம். அறுவடையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி வாங்க நீச்சல் அடிக்க போகலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சீரியஸாக எனக்கு நீச்சல் தெரியவே தெரியாது. லாஸ்ட்டாக நான் நீச்சல் அடித்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் நீச்சல் அடித்தது. அதுவும் நீச்சல்னால் பழகுனது அப்படிலாம் கிடையாதுங்க. கிராமத்தில் சொர கொடுக்கன்னு ஒன்று இருக்கும். சொரக்காய் நல்லா காஞ்ச காயெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அதை அடிச்சு எடுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே குதிச்சிட்டோம்னா நம்ம மிதந்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் நான் பழகுனேன். அதுக்கப்புறம் நான் தனியாக நீச்சல் அடித்தது எனக்கு ஞாபகமே இல்லை, நான் ப அடித்ததும் இல்லை. அதனால நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எனக்கு நீச்சல் தெரியாது, அதனால எனக்கும் ஏதாவது சொர கொடுக்க மாதிரி கொடுங்க, நான் நீச்சல் அடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு எனக்கும் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு நடு கிணத்துக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா அவுத்து விட்டாங்க, நீச்சல் பழகு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ ததக்கா புதக்கான்னு அடிச்சிட்டேன். பட் எனக்கு இன்னும் எவ்வளோ ஷாக்காக இருக்குன்னா, எப்படி நம்ம பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ப்ராக்டிஸ் இன்னும் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோஸ் எடிட் பண்ணும்போது கூட எனக்கு ஷாக்கிங்காக தான் இருக்குது. சீரியஸாக அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நான் கிணத்து பக்கமோ தண்ணி பக்கமோ நான் போனதே கிடையாது. ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் போனேங்க. ஆனால் எனக்கு இன்னமும் ஷாக்கிங்காக தான் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் என்னைக்காவது நடந்திருக்கா? பட் என் லைஃப்பில் இந்த மாதிரி மூமெண்ட் வரும்னு எனக்கே தெரியாது. பட் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நீச்சல் தெரியுங்கிற விஷயமே அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே அம்மா கால் பண்ணி, அம்மா எனக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மாவே ஷாக்கிங், எப்போ நீச்சல் கற்றுக்கிட்ட அப்படின்னு என்கிட்டயே கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த டே எனக்கு இருந்துச்சுங்க. இந்த டே மட்டும் என் லைஃப்பில் வராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு நீச்சல் தெரியும் அப்படிங்கிற விஷயமே தெரியாமல் போயிருக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாவது நடந்திருக்கா? நீங்கள் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ஏதாவது நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தால் கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.